நலத்தமையந்தி சீரியல்ல இப்ப நடிகை பிரியங்கா நல்காரி அவர்கள் இருக்கிற மாதிரி காட்டி சீரியல் விட்டு இப்போ விலகி இருக்கிறதா சொல்லி பல செய்திகள் சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இப்போ இத பத்தி சில உண்மையான விஷயங்களா நடிகை பிரியங்கா நல்காரி அவர்களே முதன்முறையா சொல்லி இருக்காங்க இத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம் நடிகை பிரியங்கா நல்காரி அவர்கள் ரோஜா அப்படின்ற மிகப்பெரிய வெற்றி சீரியலை தொடர்ந்து சி தமிழ்ல சீதாராமன் அப்படின்ற ஒரு புது சீரியல்ல ஹீரோயினா நடிச்சுட்டு வந்தாங்க ஆனா அந்த சீரியலுக்கு விட்டு ஒரு சில குடும்ப சம்பந்தப்பட்ட காரணத்தினால சீரியலை விட்டு விலகிட்டாங்க அதுக்கப்புறம் கடந்த வருஷம் கடைசியில மீண்டும் ஜி தமிழ்ல நல தமையந்தி சீரியல்ல ஹீரோயினா நடிக்கத் தொடங்கினாங்க அந்த சீரியலும் நல்ல வரவேற்பை பெற்று இது வரைக்கும் நூறு எபிசோடு கிட்ட ஒளிபரப்பாகி இருக்கு ஆனா இப்போ நம்ம யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு அவங்க சீரியல்ல இறக்குற மாதிரி காட்டி அவங்க சீரியலை விட்டு விலகி இருக்காங்கன்ற மாதிரி ஒரு செய்தி அதிகமா பரவிட்டு வருது இது அவங்களோட ரசிகர்களுக்கு தாங்க முடியாத சோகத்தை உருவாக்கி இருக்கு அது மட்டும் இல்லாம சீரியல்ல உள்ளவங்களுக்கும் நடிகை பிரியங்கா நல்காரி அவர்களுக்கும் ஏதோ பிரச்சனை அப்படின்ற மாதிரி சமூக வலைதளங்கள்ல சில விஷயங்கள் கசிய இருக்கு இந்த நிலையில இப்போ நடிகை பிரியங்கா நல்காரி அவர்கள் இத பத்தி என்ன சொல்லிருக்காங்கன்னா நலத்தமயந்தி சீரியலை விட்டு நான் விலகிட்டேன் அது இது அப்படின்னு பல பொய்யான செய்திகள் அதிகமா பரவிட்டு வந்துட்டு இருக்கு இதனால யாரும் பெருசா இத பத்தி யோசிக்காதீங்க அதே மாதிரி இந்த பொய்யான செய்தியையும் நம்பாதீங்க நான் இந்த சீரியலை விட்டு விலகல நான் என்னோட நெக்ஸ்ட் ஷெடியூல்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்